இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirits. எல்லா அசுத்த ஆவிகளும் கட்டி நிர்மூலமாக்கப்படட்டும் ஆண்டவரே. சமாதானத்தின் ஆவி எங்கள் உள்ளில் ஊடுருவி செல்லட்டும். எங்களோட உறவாடும் ஆண்டவரே, எங்களை வழி நடத்தும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, my King. Praise you, Savior. Praise you, Healer. Praise you, Redeemer. Open the heavens, Lord, send your mighty fire, fire of the living one, fall upon each and every one of us, engulf us, go through us, let it burn, burn, burn. Destroy, destroy, destroy all bondages. எல்லா கட்டுகளும் உடைக்கப்படட்டும். ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே. கண்களும் காதுகளும் திறக்கப்படட்டும். Father, in the mighty name of Jesus, we pray. Amen. Peace be with you. சமாதானத்தின் ஆவி ஊடுருவி செல்லட்டும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Jesus. Thank you, Jesus. இன்னைக்கு வந்து நெகேமியாவின் புத்தகம் 9வது அதிகாரத்துல இருக்கிறோம். இந்த 9வது அதிகாரத்துல ஒரு முக்கியமான ஒரு ஆராதனைக்கு வருகின்றார்கள். 1வது வசனம், 2வது வசனம், 3வது வசனம் வாசிங்கன்னா எந்த விதத்துல ஆண்டவர் வந்து வழிபாடு வருகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். வாசிங்களா? நெகேமியா புத்தகம் 9வது அதிகாரத்துல 1ல இருந்து 3.
சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தையும் அரச மாளிகையையும் இன்னும் கட்ட விரும்பிய எல்லாவற்றையும் கட்டி முடித்தபின் ஆண்டவர் கியபோனில் சாலமோனுக்கு காட்சியளித்தது போல மீண்டும் அவருக்கு காட்சியளித்தார். ஆண்டவர் அவரிடம் சொன்னது, என் முன்னிலையில் நீர் செய்த வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் கேட்டேன். நீ கட்டின இக்கோவிலில்
நெகேமியா புத்தகம் 9வது அதிகாரத்துல 1ல இருந்து 3. நெகேமியா 9ல 1ல இருந்து 3.
சாக்கு உடை அணிந்து புழுதியை தங்கள் மேல் பூசிக்கொண்டு நோன்பிருக்குமாறு அம்மாதத்தின் 24ஆம் நாளன்று மக்கள் ஒன்று கூட்டப்பட்டனர். இஸ்ரேல் இனத்தார் வேற்றினத்தாரிடமிருந்து பிரிந்து நின்றனர். எழுந்து நின்று தங்கள் பாவங்களையும் தங்கள் முன்னோரின் குற்றங்களையும் அறிக்கையிட்டனர். ஒவ்வொரு நாளும் பகலில் கால் பகுதியை தங்கள் இடத்திலேயே எழுந்து நின்று கடவுளாகிய ஆண்டவரின் திருச்சட்ட நூலை வாசிப்பதிலும் மற்றொரு கால் பகுதியை தங்கள் பாவங்களை அறிக்கையிடுவதிலும் தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை தொழுவதிலும் செலவழித்தனர். ஆமேன்.
ஆமென். இன்னைக்கு வந்து எப்படி இவங்க ஆண்டவரை அணுகி வரணும், ஆண்டவரை ஆராதிக்கணும் அப்படின்றத இன்னும் ஆழமா செல்லணும் அப்படின்னு விரும்பும் போது அவங்க செய்யற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம மேலோட்டமா முன்னாடி பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஆழமாக இதோட வெவ்வேறு விதங்கள், ஃபாஸ்டிங் நோன்பு இருப்பது வெவ்வேறு விதங்கள், வேற டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபாஸ்டிங் இருக்கு. அதோட குணம், அது ஃபாஸ்டிங் செய்தா என்னென்ன நல்ல விஷயங்கள், என்ன என்ன ஆசி நம்ம பெறலாம் அப்படின்றத நம்ம இன்னும் ஆழமா புரிஞ்சுக்குவோம். முதல் விதமான ஒரு fasting, first type of fasting அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலான ஃபாஸ்டிங் வந்து சாப்பாடு ஒன்றும் சாப்பிடுறது, ஆனா தண்ணி குடிக்கலாம். அது வந்து இயேசு ஆண்டவர் செய்யற ஒரு நம்ம நோன்பு இருப்பதை நம்ம பார்த்துருக்கோம். அவர் ஒரு நாள் சில பேர் 3 பேர், சில பேர் 3 நாள், சில பேர் 7 நாள், இயேசு ஆண்டவர் 40 நாள் செய்வதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இதே வந்து சில பேருக்கு கொஞ்சம் வயதானவங்களா இருக்கலாம், அவங்களால வந்து முழுமையாக சாப்பாடு சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த பார்ஷல் டேனியல் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. டேனியல் ஃபாஸ்டிங்ல பாத்தீங்கன்னா அவங்க சில விதமான உணவு, அவங்க பிடித்தமான ஒரு உணவுகளை அவங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த விதத்துல தானியேல் நூல்ல வந்து அவர் வந்து ஃபாஸ்டிங் செய்வதை நம்ம பார்க்கிறோம். இது இன்னும் ஆழமா நம்ம ஆராய்வோம். அது சில என்ன சொல்ற, சில அவங்களுக்கு பிடித்தமான சில பேர் ஒருத்தருக்கு வழி நடத்திட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து இந்த காஃபி டீ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வந்து நான் அது சாப்பிடாம இருக்க போறேன். அது மட்டும் கிடையாது, ரொம்ப ரிச்சான ஃபுட், இந்த பிரியாணியா இருக்கலாம், கறி வகைகளா இருக்கலாம், மட்டன் சிக்கன்லாம் வந்து சாப்பிட மாட்டேன், அதே நேரத்துல காஃபியும் வந்து எதுவும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சில முடிவுகள் நடந்து வெஜிடபிள்ஸ் அப்புறம் வந்து காய்கறிகள் மட்டும் சாப்பிட்டு அப்புறம் தண்ணி மட்டும் சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஆழமா வந்து சில எஸ்தர் புத்தகத்துல பாத்தீங்கன்னா அங்க வந்து அவங்க 3 நாள் நோன்பு, அதுல வந்து தண்ணியும் குடிக்க கூடாது, சாப்பாடும் சாப்பிடாம அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பெரிய ஒரு விடுதலை தேவைப்படும் போது இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஃபாஸ்டிங் அவங்க நோன்பு எடுப்பது நம்ம பார்க்கணும். எஸ்தர் புத்தகம் 4வது அதிகாரத்துல 16வது வசனம் பாத்தீங்களா? எஸ்தர் 4:16. எஸ்தர் புத்தகம் 4வது அதிகாரத்துல 16வது வசனம்.
சூசானில் காணப்படும் அனைத்து யூதரையும் ஒன்று சேர்ப்பீராக. எனக்காக நோன்பிருந்து 3 நாள் இரவு பகல் உண்ணாமலும் குடியாமலும் இருப்பீராக. நானும் என் செவிலியரும் அவ்வாறே நோன்பிருப்போம். சட்டத்திற்கு புறம்பே எனினும் நான் மன்னரிடம் செல்வேன். அழிவதாயினும் அழிகின்றேன். மொர்தெகாய் அவ்வாறே சென்று எஸ்தரின் வாக்கின்படியே அனைத்தையும் செய்தார். ஆமீன்.
ஆமென். பல இடத்துல இன்னும் ஒரு விதமான ஒரு நோன்பு இருக்கு. எப்படின்னா, நம்ம இதெல்லாம் வந்து தனித்துவமான ஒரு சில நோன்புகளா நீங்க பார்த்துருக்கீங்க. ஆனா சில பேர் வந்து இந்த குடும்பமா, சில பேர் ஒரு தேசம் முழுவதும் நோன்பு இருப்பது அப்படின்ற நினிவே பட்டணத்துல இருக்கின்றார் அரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் வந்து ஒரு நோன்பு, எல்லாருமே அந்த நோன்பு இருக்கிறாங்க. வந்து ஜெகோஷபாத் எதனால அப்படின்னா ஒரு போர் ஜெயிப்பதற்காக அவர் வந்து இனி நாங்க வந்து ஒன்றும் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த தேசம் முழுவதும் எல்லாருமே வந்து நோன்பு இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து ஆண்டவரோட இரக்கத்தை பெறுகின்றார், ஆண்டவரோட பாதுகாப்பை பெறுகின்றார், வெற்றியாக வாழ்க்கையில சந்திக்கின்றார். தீர்க்கதரிசிகள் வந்து நிறைய இடத்துல அவங்க அந்த ஃபாஸ்டிங் நோன்பை இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ முக்கியமா இது வந்து நம்ம நோன்பு இருக்கிறது வந்து இதோட பலன் என்ன, தெளிவாக சில மறைநூல பல இடத்துல போட்டு நம்ம வந்து தியானிப்போம். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை எடுத்து வாசித்தோம் அப்படின்னா, அது ஆண்டவரின் சத்தத்தை கேட்க முடியும் அப்படின்றாங்க. வாசிக்கலாம். ஏசாயா 58:4. இல்ல, நம்ம ஜெபிக்கும் போது கடவுளோட நம்ம ஜெபத்தை கேட்பாரு நோன்பு இருக்கும்போது அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம். ஏசாயா 58:4 வாசிக்கலாம்.
இதோ வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கிறீர்கள். இன்று போல் நீங்கள் உண்ணா நோன்பிருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில் கேட்கப்படாது. ஆமீன்.
ஆமென். நல்லா கவனிச்சீங்கன்னா, என்னோட சத்தம் கிளியரா இருக்கா? பேசுறது வந்து கிளியரா இருக்குங்களா உங்களுக்கு?
இல்ல, டிஸ்டர்பன்ஸ் இருக்கு பிரதர்.
எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்குங்களா? ஒரே ஒரு நிமிஷம். இப்ப எப்படி இருக்குங்க?
இப்போ கரெக்ட் ஆயிடுச்சு பிரதர். Thank you.
கரெக்டுங்களா? கரெக்டுங்களா? ஓகே.
Thank you.
இப்போ அடுத்து பிரைஸ் லார்ட். ஸோ இங்க 8வது வசனம், ஆண்டவர் நம்ம ஜெபத்தை வந்து ஆண்டவர் அதுக்கு கேட்கறதுக்கு தடையே இருக்காது. நம்ம ஜெபங்கள் உறுதியாக கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நோன்பு இருப்பதன் வழியாக. 8வது வசனத்தை எடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் ஆழமான விஷயங்கள் அதுல போடப்பட்டிருக்கும். வாசிக்கிறீங்களா? 58வது அதிகாரத்துல ஏசாயா 58:8.
அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். ஆமீன்.
ஆமென். இங்க என்ன நடக்குது? என்ன ஒரு வந்து இந்த வசனத்தை தெளிவாக கட்டம் கட்டமா நம்ம வந்து தியானிக்க வேண்டியிருக்கு. 8வது வசனத்துல பாத்தீங்கன்னா ஒளி, நம்ம தூய்மை பெறுவோம். ஆண்டவரின் ஒளி நம்ம உள்ளத்துல வரும்.
நம்ம இருள் உள்ளத்துல இருக்கிற நம்ம தவறுகள்லாம் நம்ம புரிஞ்சுக்குவோம். ஆண்டவர் வந்து அந்த நம்ம சுகம் பெறுவோம், நோய் நீங்கும், ஹீலிங் நம்ம வந்து ஹீலிங் நம்ம கிடைக்கும் அப்படின்றா. நேர்மையை நம்ம நேர்மையை நமக்கு முன்னாடி சொல்ல ஆண்டவரோட பாதுகாப்பை நம்ம பெறுவோம். ஆண்டவரின் பாதுகாப்பை நம்ம பெறுவோம். 11வது வசனத்தை எடுத்து வாசி பாருங்க. அதுல ஆண்டவரின் வழி நடத்துறதை பெறுவோம். நம்ம வந்து ஃபாஸ்டிங், ஆண்டவருக்கு ஏற்றபடியான நோன்பு இருக்கும்போது நம்ம ஆண்டவர் கடவுளின் வழி நடத்துதலை நம்ம பெறுவோம். அது மட்டும் இல்ல, நம்ம நல்ல விஷயங்களை தந்து நம்ம நிறைவான ஒரு சந்தோஷத்தை தருவார். 11வது வசனம், நம்ம சரீரத்தை சக்திப்படுத்துவார். நோய் நீங்குவது மட்டும் கிடையாது, சரீரத்தை சக்திப்படுவோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஆவியானவரால நிரப்புவதை நம்ம பார்க்கிறோம். இந்த தண்ணீர் நீங்காது அப்படின்னு சொல்றோம். தண்ணீர் வந்து ஆவியானவரின் அடையாளம். ஏசாயா 58ல 11வது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். ஆமீன்.
ஆமென். வற்றாத ஒரு நீரூற்றா. இந்த ஆவியானவரின் நீர் நமக்கு தேவை, தண்ணீர் நமக்கு தேவை. பல விதமான தாகங்கள் நம்ம உள்ளத்துல இருக்கு. இந்த தாகங்கள் வழியாக தான் நம்ம வந்து பாவத்திற்கு விலகி சென்று, நம்ம பாவத்திற்கு நம்ம விலகி சென்று கடவுளை நமக்கு எதிராக நம்ம பாவம் பல செய்கின்றது இதனாலதான். ஆனா ஆவியானவர் நம்ம பெறும்போது, நம்ம நோன்புல இருந்து ஜெபிக்கும் போது நம்ம வந்து ஆவியானவர் வந்து இன்னும் ஆழமாக நிறைவாக நம்மளால பெற முடியும். பெற்ற ஆண்டவர் பிள்ளைகளாக நம்மளால வாழ முடியும். தானியேல், அது மட்டும் இல்ல, இயேசுவானவர் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாரு பாருங்க. மத்தேயு 17வது அதிகாரத்துல 21வது வசனம். பலவிதமான நம்ம பல கால பல வருடங்களாக நம்ம வந்து சில பாவத்துல அடிமைத்தனம் இருந்தது அப்படின்னா கூட நம்ம இந்த நோன்பு இருந்து நம்ம ஜெபிச்சோம் அப்படின்னு சொன்னா எவ்வளோ பெரிய அசுத்த கட்டுகள் இருந்தாலும் சரி நம்ம விடுதலை பெறலாம். எவ்வளவு பெரிய அசுத்த கட்டுகள் இருந்தாலும் சரி நம்ம விடுதலை. பல வருடங்களாக இந்த பிரச்சனை இருக்கலாம், அந்த குடும்பத்துல உங்க குடும்பத்துல அந்த பிரச்சனைகள் இருக்கலாம், நம்ம விடுதலை உறுதியாக நம்ம பெறுவோம். மத்தேயு 17:21 வாசிக்கிறீங்களா?
இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலுமே அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்றார். ஆமீன்.
ஆமீன். இந்த அசுத்த ஆவி வந்து நம்ம நோன்பு இருந்தா, நோன்பும் ஜெபமும் இருக்கும்போது எல்லா அசுத்த ஆவிகளும் நம்மளை விட்டு விலகி சென்றுடும். தானியேல் நூல் 10வது அதிகாரத்துல 12வது வசனத்தும் 12 13 எடுத்து வாசிப்பாருங்க. அவரு ஜெபித்த ஒரே முதல் நாள், அந்த நோன்பு எடுத்த முதல் நாள்லயே வந்து ஏஞ்சல் வந்திருக்குமா? நம்ம சில நேரத்துல யோசிப்போம், எதுக்கு தானியேல் வந்து 21 நாள் 3 வாரங்கள் அவர் வந்து இந்த மாதிரி நோன்பு இருந்தாருன்னு நம்ம யோசிக்கலாம்.
ஆனா நல்லா வாசி பாத்தீங்கன்னா 12வது வசனம், தானியேல் நூல் 10:12, 13, அவருக்கு ஆண்டவர் தூதரை அனுப்பிச்சிட்டார் முன்னாடியே. ஆனா பதம் ஒரு ஆன்மீக போர் நடக்கின்றது. இந்த ஆன்மீக போர் நம்ம கண்கள் அடைத்திருக்கிறதால நம்மளால பார்க்க முடியறது கிடையாது. கண்கள் திறக்கப்படும் போது இந்த போரை நம்ம பார்க்கும்போது நமக்கு புரியும், ஆண்டவர் வந்து அந்த நம்ம அந்த வெற்றி முதல் நாளே வந்து ஆண்டவர் வெற்றி தரணும்னு விரும்புறாரு. ஆனா வெற்றிக்கு பதிலாக அங்க போர் நடந்துட்டு இருக்கு. 21 நாளுக்கு அப்புறம் அந்த ஆன்மீக உலகத்துல கண்கள் திறக்கப்படுகின்றது. அவர் பார்க்கிறாரு. அந்த ஆண்டவர் வெளிப்பாடு என்ன நடக்க போகின்றது அப்படின்னு சொல்லி எல்லா வெளிப்பாடும் தானியேல் கேட்டது அனைத்து விஷயங்களும் ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். தானியேல் நூல் 10வது அதிகாரத்துல 12, 13 வாசிக்கிறீங்களா?
அப்பொழுது அவர் என்னை பார்த்து கூறியது, தானியேல், அஞ்ச வேண்டாம், உய்த்துணர வேண்டும் என்னும் உள்ளத்தோடு உன் கடவுள் முன்னிலையில் நீ உன்னை தாழ்த்தி கொண்ட முதல் நாள் தொடங்கி உன் மன்றாட்டு கேட்கப்பட்டு வருகிறது. உன் மன்றாட்டுக்கேற்ப இதோ நான் வந்துள்ளேன். பாரசீக நாட்டின் காவலனாகிய தூதன் 21 நாள் என்னை எதிர்த்து நின்றான். அங்கே பாரசீக அரசர்களோடு நான் தனித்து விடப்பட்டதால் தலைமை காவலர்களுள் ஒருவராகிய மிக்கேல் எனக்கு துணை செய்ய வந்தார். ஆமீன்.
ஆமென். நம்ம ஜெபிக்கும் போது தூதர்கள் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூழ்நிலை அப்படின்னு, தூதர்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்யணும்னு விரும்புறீங்களா? நோன்பு எடுத்து ஜெபிங்க. நோன்பு ஜெபம் நம்ம செய்யும் போது தூதர்கள் கூட வருவாங்க. இயேசு ஆண்டவர் மத்தேயு 4வது அதிகாரத்துல 11வது வசனத்தை எடுத்து வாசி பாருங்க. மத்தேயு 4:11. அவரு நோன்பு இருந்தார். 40 நாள் நோன்பு இருந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஏஞ்சல்ஸ் வந்து அவரை சக்திப்படுத்துகின்றதை நாம பார்க்கிறோம். வாசிக்கிறீங்களா? மத்தேயு 4:11.
பின்னர் அலகை அவரை விட்டு அகன்றது. உடனே வானதூதர் வந்து அவருக்கு பணிவிடை செய்தனர். ஆமீன்.
ஆமீன். இன்னைக்கு நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து சில வசனங்கள் வழியா புரிஞ்சுக்கிட்டோம். சில விஷயங்கள் பிராக்டிக்கலாவே விவிலியத்துல போட்டிருக்கு. முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? ஏசாயா 58:11 ஆண்டவரோட வழி நடத்துதல் பெறுவோம், ஆண்டவர் நம்மளை வழி நடத்துவார் அப்படின்ட்டு. இதை புரிஞ்சுக்கிட்ட சீடர்கள் திருத்தூதர் பணிகள் 13வது அதிகாரத்துல 2வது வசனம் 3வது வசனம், ஆவியானவரால வழி நடத்துவதற்காக என்ன செய்யறாங்க? ஜெபமும் நோன்பும் செய்கின்றார்கள். வாசிக்கிறீங்களா? திருத்தூதர் பணிகள் 13:2, 3.
அவர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபடும் போது தூய ஆவியார் அவர்களிடம், பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நான் அழைத்திருக்கின்றேன், அந்த பணிக்காக அவர்களை ஒதுக்கி வையுங்கள் என்று கூறினார். அவர்கள் நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டினார்கள். தங்கள் கைகளை அவ்விருவர் மீது வைத்து திருப்பணியில் அமர்த்தி அவர்களை அனுப்பி வைத்தார்கள். ஆமீன்.
அற்புதமான ஒரு விஷயம். இங்க நம்ம தாழ்ச்சியில நோன்பு இருக்கும்போது நமக்குள்ள சில பல மாற்றங்கள் வருகின்றது. நம்ம ஒரு தாழ்ச்சியில வருகின்றோம். ஆண்டவர் மேல முழுமையான ஒரு அடைக்கலமாக நம்ம ஆண்டவர் மேல முழு நம்பிக்கையோட செயல்படுகின்றோம். திருப்பாடல் 35ல 13வது வசனம், நமக்கு ஆண்டவர் தான் எல்லாம் தருகின்றார் அப்படின்ற ஒரு உணர்வுக்கு வருவதற்கு அடையாளம் இதுதான். திருப்பாடல் 35ல 13 வாசிக்கிறீங்களா?
நானோ அவர்கள் நோயுற்றிருந்தபோது சாக்கு உடுத்தி கொண்டேன், நோன்பிருந்து என்னை வருத்தி கொண்டேன், முகங்குப்புற வீழ்ந்து மன்றாடினேன். ஆமீன்.
ஆமீன். நினிவே மக்கள் வந்து அவங்க தவறை புரிந்து கொண்டோட அவங்க செய்த ஒரு விஷயம் என்ன? நோம்பிருந்து ஜெபிக்கின்றார்கள். ஆண்டவரோட அழிக்க நினைத்தது அது நீங்குகின்ற ஒரு சூழ்நிலை எதனால வருகின்றது? அவங்க நோம்பிருந்து ஜெபித்ததனால. மனமாறுதல் ஒரு முக்கியமான அடையாளம் அப்படின்றது நோன்பு இருப்பது. மன்னிப்பு, ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வருத்திக்கணும். நம்ம சரீரத்தை நம்ம சும்மா வந்து ஆண்டவரே மன்னிச்சிருங்க ஆண்டவரே அப்படின்னு சொன்னா பத்தாது. நம்ம பல பல விதமா நம்ம வந்து ஆண்டவருக்கு எதிராக நம்ம செயல்பட்டிருக்கிறோம். நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு நம்ம கேட்க வேண்டியிருக்கின்றோம். இந்த விதமாக நம்ம சரீரத்தை வருத்தி நம்ம வந்து ஜெபிக்க ஆண்டவர் அழைக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்ம விசுவாசம் திடப்படுத்தப்படுகின்றது. விசுவாசம் திடப்படப்படுகின்றது. இயேசு ஆண்டவரே வந்து அவரோட பணியை தொடங்குவதற்கு முன்னாடி அவர் செய்யற ஒரு முக்கியமான விஷயம், 40 நாள் அவர் ஜெபிக்கின்றார். ஜெபத்துல இருந்து அவர் வந்து நோம்பும் ஜெபத்துல இருந்து அவர் வந்து செயல்படுறார். இப்போ 10 கட்டளைகளை மோசே 10 கட்டளைகளை பெறுவதற்கு முன்னாடி அவர் ஜெபத்துல இருந்தார். 40 நாள் வந்து நோம்புல இருந்து அவர் ஜெபித்தார். இது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து சாதாரணமா வந்து சிந்திக்க கூடாது. மற்றவர்களுக்கு எஸ்ராவின் புத்தகத்தின் 8வது அதிகாரத்துல 23வது வசனம் எடுத்து வாசிப்பாங்க. மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது அவர் வந்து எஸ்ராவும் சரி மக்களும் சரி அவங்க நோம்பிருந்து ஜெபிக்கின்றார்கள். எஸ்ராவின் புத்தகம் 8:23 ஒரு பாதுகாப்புக்காக வாசிக்கிறீங்களா? எஸ்ரா 8:23.
எனவே நாங்கள் நோன்பிருந்து இதற்காக எங்கள் கடவுளிடம் வேண்டிக் கொண்டோம். அவரும் எங்கள் மன்றாட்டை கேட்டருளினார். ஆமீன்.
ஆமீன். Praise the Lord. So நீங்க அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி நம்ம பார்த்தோம், நம்ம நோன்பு இருந்தா நமக்கு நோய் நீங்கும், ஆண்டவர் வந்து சத்தத்தை நம்மளால கேட்க முடியும், அவர் வழிநடத்தல் நம்ம பெறுவோம், நம்ம ஜெபம் கடவுள் வந்து கேட்பாரு அப்படின்றது பலவிதமான அற்புதமான வந்து கிருபைகள் இது வழியாக பெறுவோம். அதனாலதான் விவிலியத்துல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனா ஃபாஸ்டிங் மட்டும் இருந்தா பத்தாது.
ஊழியத்துல இது எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு ஆண்டவர் வந்து வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். மத்தேயு 6வது அதிகாரம் அதை எடுத்து வாசிச்சு பாருங்க. அதுல முதல் விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா அதுல மற்றவர்களை உதவி செய்யறது, ஆர்ம்ஸ் கிவிங், மற்ற பொருளாதாரமான உதவி செய்வது அப்படின்னு போடுறோம். மற்றவங்களுக்கு காணிக்கை, மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, காசு வழியா உதவி செய்யுங்க அப்படின்னு போடுறோம். அடுத்த ஒரு விஷயம் ஜெபம். அதுக்கு மூன்றாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நோன்பு இருப்பது. இந்த மூன்றுமே சேர்ந்து வரும்போதுதான் அந்த கிருபை அதிகமா இருக்கும். ஆண்டவரின் கிருபை நம்ம வாழ்க்கையில அதிகமா மிகுதியா இருக்கும், நல்லா வல்லமையோட இறங்கும். இந்த இன்னொரு தெளிவா விஷயம் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த சாப்டர் bible இப்ப சாப்டர் இருக்கு, 20வது வசனம் இந்த வசனம் எல்லாம் இருக்கு. ஆனா முதல்ல இது வந்து ஒரு கடிதமாக எழுதப்பட்ட ஒரு விஷயம். இது ஒரு சாப்டரா மட்டும் பார்த்தா பத்தாது, நம்ம இது வந்து ஒரு கடிதமாக ஒரு சில நேரத்துல பார்த்தா தான் தெளிவா புரியும், இன்னும் ஆழமாக புரியும். இந்த 6வது அதிகாரம் இந்த மூன்று விஷயத்தையும் ஒரே இடத்துல எழுதுவதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த மூன்றுமே ஒன்னா தேவை அப்படின்றதுதான் காரணம். இன்னும் ஒரு ஆழமான காரணத்தை நம்ம வந்து நான் சொல்லிடுறேன். இது வந்து எப்படி இயேசுவாண்டவர் மூன்று விஷயத்துல சோதிக்கப்படுகின்றார். இந்த அப்பத்தை வந்து இந்த கல்லை அப்பமா மாற்று அப்படின்ற ஒரு சோதனை, கிளட்டனி, இந்த வந்து இந்த ஆண்டவர் தான் நமக்கு எல்லாமே தருகின்றார் அப்படின்ற ஒரு விஷயம். கிளட்டனி, கவச்சஸ்னஸ், காசுக்கு வேணாம் ஒரு ஆசை, அப்புறம் வந்து ஆணவத்தின் ஒரு வேன் குளோரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்று விஷயத்திலிருந்து ஒரு விடுதலை இந்த ஒரு மூன்று விஷயம் நம்ம பெறுவோம். ஜெபம், நோன்பு, அப்புறம் மற்றவங்களுக்கு உதவி செய்து, பொருளாதார உதவியா இருக்கலாம், வேற எந்த விதத்தை உதவியா இருக்கலாம். அது மூன்று விஷயங்கள் நம்ம செய்யும் போது அற்புதமான ஆண்டவரோட வல்லமை நம்ம வாழ்க்கையில இறங்கும். கடைசி இந்த 6வது அதிகாரம் தொடங்குவதற்கு முன்னாடி இருக்கிற வசனத்தை வாசிங்க அப்படின்னு சொன்னா இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கலாம். நீங்க விண்ணக தந்தை நிறைவாக இருப்பதை போல் நீங்களும் நிறைவானவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து ஒரு கட்டளை போல வந்து அவர் கொடுக்குறாரு. மத்தேயு 5:48 வாசிக்கிறீங்களா? மத்தேயு 5:48.
ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள். ஆமீன்.
ஆமீன். சோ இப்ப இந்த நிறைவுள்ளவர்களாக நம்ம எப்படி இருப்பது? ஆண்டவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லி ஒரு நீ எப்படி வேணா செய், நீ செஞ்சே ஆகணும் அப்படி இல்லை. அதுக்கு ஒரு வழி நடத்துதல் அவர் கொடுக்குறாரு. என்ன வழி நடத்துதல்? 6வது அதிகாரம், அதான் அந்த வழி நடத்துதல். ஆண்டவரோட ஜெபத்தின் வழியாக, மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் வழியாக, நம்ம நோன்பின் வழியாக, இந்த மூன்று விஷயங்களும் ஒன்றா சேர்ந்து நம்ம செய்யும் போது நம்ம ஆண்டவரோட சக்தி பெறுவோம். நிறைவானவர்களாக மாறுவதற்கான சக்தியை நம்ம பெறுவோம். அதேதான் ஏசாயா 58வது அதிகாரத்துல தெளிவுபடுத்துகின்றார் ஆண்டவர். ஜெபிக்கின்றோம், நம்ம ஒண்ணும் என் ஜெபம்லாம் கேட்கப்படலையே, எதனால அப்படின்னு சொல்லும் போது இது ஒரு சுயநலமான ஒரு நோன்பாக இருக்கின்றது. அது அந்த நோன்பு இப்ப நீங்க வந்து ஒரு வேளை உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு காசு இல்லை, உங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு முடிஞ்ச உதவியை நீங்க செய்யுங்க. இந்த வேலை நீ ஒரு வேளை சாப்பிடலையா, அது வந்து இன்னொரு ஆளுக்கு உதவிக்காக மாற்றி வை. அந்த அந்த நீங்க பயன்படுத்தாத சாப்பாடை இன்னொரு ஆளை உதவி செய்யுங்க. ஏசாயா 58வது அதிகாரத்துல 3வது வசனத்தை எடுத்து வாசிக்கிறீங்களா? இது நோன்பு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வாசிங்க.
நாங்கள் உண்ணா நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன்? நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்டபோது நீர் எங்களை கவனியாதது ஏன் என்கிறார்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள். உங்கள் வேலையாட்கள் அனைவரையும் ஒடுக்குகின்றீர்கள். ஆமீன்.
ஆமேன். உங்கள் ஆதாயம், நம்ம வந்து எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, நான் ஃபாஸ்டிங் செஞ்சிருக்கேன் நினைச்சிருக்கேன். ஆனா ஒன்றும் ஒரு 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 சுகத்தை நம்ம வந்து மனிதர்கள் அப்படின்னு சொன்னா ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, கொஞ்சம் ஜாலியா இருக்கணும்னு ஒரு ஆசைப்படுற நபர்கள் தான் நம்ம எல்லாருமே. நமக்கு வந்து ஒரு சுகம் வேணும், ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு வந்து ஒரு ஒரு இன்பத்தை நம்ம தேடி போகிற மக்கள். அந்த இன்பம் வந்து சரி நம்ம சாப்பாடு வழியா கிடைக்கல, வேற ஏதாவது சரி நம்ம வந்து நம்ம என்ன பண்ணுவோம், டிவி பார்ப்போம், இல்லை ஷாப்பிங் போவோம். நோன்பு இருந்துட்டு ஷாப்பிங் போறதுல வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு மாற்று நம்ம வந்து முழுமையாக இந்த உலக சார்ந்த விஷயத்துல இருந்து ஒரு விடுதலை பெற்று நம்ம வந்து ஜெபிக்கணும். மற்றவர்களை உதவி செய்து நம்ம ஜெபிக்கணும். 6வது வசனம் 7வது வசனம், எந்த விதமான நோன்பு ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார்? மற்றவர்களை உதவி செய்து நம்ம நோன்பு இருக்கணும். பற்றாக்குறைகளை இருக்கின்றவர்களை உதவி செய்து நமக்கு நோன்பு இருக்கணும். மற்றவர்களை மன்னித்து நம்ம நோன்பு இருக்கணும். மற்றவர்களுக்காக பரிந்துரை செய்து நம்ம நோன்பு இருக்கணும். சுயநலமான நோன்பு ஆண்டவருக்கு பிடிக்காது. அதுதான் முக்கியமான இன்னைக்கு அது மையமான விஷயம். பல நேரத்துல சில பேர் நோன்பு இருந்துடுறாங்க, ஆனா அதுக்கு ஆண்டவருக்கு ஏற்றபடியான நோன்பு கிடையாது. அதான் மிகப்பெரிய தவறு. ஏசாயா 58ல 6 7 வாசிக்கிறீங்களா?
கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதும் அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு. பசித்தோர்க்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. ஆமீன்.
ஆமென். உங்கள் இனத்தாருடன் மறைத்து கொள்ளாத இருப்பது. அது என்னது? சில பேர் நம்ம சண்டை போட்டு பேசாம இருப்போம், அவங்ககிட்ட போய் பேசுவது, நம்ம வந்து மன்னித்து அவங்கள்ட்ட போய் பேசுவது. அவங்க நம்மளை வெறுக்கின்றார்களா, அவங்களுக்காக பரிந்துரை செய்வது. இன்னைக்கு கூட சில பேர் வந்து எனக்கு ஒரு நபர் எனக்கு எதிராக சிந்திக்கின்ற, ஐ மீன் என்கிட்ட கொஞ்சம் கோமா இருக்கிற ஒரு நபர்கிட்ட போய் கூட பேசிட்டு வந்தேன். அது எளிதாகலாம் இருக்காது, நான் இருக்கணும்லாம் சொல்லலை. ஆனா ஆண்டவர் அந்த கிருபையை தருவார். ஆண்டவர் வந்து அவரோட பிள்ளைகள் ஒன்றா இருந்து நம்ம வந்து அது சந்தோஷத்துல எல்லாரோட வந்து சமாதானத்துல இருந்து நம்ம நோன்பு இருக்கணும், ஜெபத்துல இருக்கணும்னு ஆண்டவர் வந்து விரும்புறார். அதை பல நேரத்துல மறந்துட்டு சுயநலமான ஒரு நம்ம ஜெபத்தை ஜெபித்து கொண்டிருக்கின்றோம். சில பேர் தவறு செய்யற இன்னும் ஒரு தவறு என்னன்னு சொன்னா, நோன்பு இருக்குன்னு சொன்னா ஒரு வேளை நான் சாப்பிடாம இருந்துட்டுன்னா அது நோம்புன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி இல்லை. ஒரு வேளை சாப்பிடாம இருந்ததுனால அதெல்லாம் நோன்பு ஆயிடாது. அந்த நேரத்துல சாப்பிடாம இருப்பாங்க, ஆனா ஜெபிக்க மாட்டாங்க. இல்ல, பத்தாது. நோன்பு இருக்கணும். அந்த இப்ப நீங்க சாப்பிடுற நேரம் அரை மணி நேரம் சாப்பிடுறீங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், அரை மணி நேரம் சாப்பிட்டீங்க, அந்த அரை மணி நேரம் ஆண்டவர்கிட்ட ஜெபத்துல உட்காரணும். நீங்க அந்த அரை மணி நேரம் வந்து ஜெபத்துல உட்கார்றதுக்கு பதிலாக அதுலயும் நம்ம வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். மார்த்தாவை போல் நிற்பதுக்கு பதிலாக மரியாதை போல் நீங்க வந்து ஜெபம், நோன்பு, இந்த மற்றவங்களை உதவி செய்வது, இந்த ஆர்ம்ஸ் கிவிங், அதை நம்ம இன்னும் வாழ்க்கையில இன்னும் அதிகமாக நிறைவேற்ற முயற்சி செய்யணும். மற்றவங்களோட சண்டை போடுறது, இந்த சண்டையெல்லாம் விட்டுடணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. என்ன செய்ய, இப்போ நோன்பு இருக்கணும்னா ஒரு மினிமம், நான் சொல்றதெல்லாம் ரொம்ப அதிகமாலாம் கூட சொல்லல, மினிமம் ரொம்ப குறைவான ஒரு எதிர்பார்ப்பு நோன்பு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையிலயும் ஆஃப்டர்நூன் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் இது ரெண்டுமே சாப்பிடாம தண்ணி குடிக்கலாம், தவறு கிடையாது. சில பேர் வந்து தண்ணி குடிக்காம இருந்து நோன்பு இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். தண்ணி குடிக்கலாம், நம்ம கிளைமேட்டுக்கு அதெல்லாம் செட் ஆகும், தண்ணி குடிங்கன்னு நான் சொல்லுவேன் நான். சரிங்களா? ப்ராக்டிக்கலான ஆள் தான் நான். காலையிலயும் ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிடாதீங்க, நைட்டு மட்டும் சாப்பிடுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில வந்து சாப்பிடுவாங்க. அது ஆல்ரெடி நீங்க வந்து பிரேக் ஃபாஸ்ட் ஆல்ரெடி வந்து நீங்க பிரேக் பண்ணிட்டு நோன்பு ஆல்ரெடி நிறுத்திட்டீங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து நீங்க சாப்பிடாம இருக்கிறதுல அந்த அளவுக்கு ஒரு நிறைவான ஒரு ஜெபமாக இருக்காது. அதுக்காக தான் சொல்றேன், காலையிலயும் ஆஃப்டர்நூன் சாப்பிடாதீங்க, நைட்டு வந்து நீங்க சாப்பிடுங்க. ஆனா இந்த நோன்பு இருந்து ஆண்டவர்கிட்ட நான் ஜெபிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது பல தடைகள் வரும். அப்பதான் அன்னைக்குதான் வீட்டுல வந்து பிரியாணி செய்வாங்க. அன்னைக்குதான் வந்து உன் ஃப்ரெண்டு கூப்பிடுவோம், வெளில போய் நம்ம வந்து சாப்பிடலாம்டா, எனக்கு வந்து இன்னைக்கு வந்து எனக்கு இது கிடைச்சிருக்கு, அது வந்து பிறந்த நாள், அந்த மாதிரி பல விதமான தடைகள் வரும். ஆனா அதையும் மீறி நீங்க வந்து செயல்பட ஆண்டவர் அழைக்கிறார். அதெல்லாம் வந்து ஒரு சோதனை அப்படின்னு புரிந்து கொண்டு செயல்பட ஆண்டவர் அழைக்கிறார். அன்னைக்குதான் வந்து வீட்டுல வந்து ஸ்பெஷலா செய்வாங்க, உங்களுக்கு பிடிச்சதா செய்வாங்க.
தடை வரும், ஆனா அதையும் நீங்க மீறி நீங்க வந்து செயல்படணும். ரொம்ப முக்கியமான விஷயம் அது. சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நீங்க வந்து அதை செயல்படுத்துறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கிருபைகள் வரும். ஆனா வயசு ஆயிடுச்சு, ஒரு 60 வயசு 65 வயசுக்கு மேல, 60 வயசுக்கு மேல, ஒரு 16 வயசுக்கு கீழே அப்படின்னா அவங்க நோன்புக்கு தேவை கிடையாது. ஆனா டேனியல் ஃபாஸ்டிங் செய்யலாம். உங்களுக்கு பிடித்த ஒரு சில உணவுகள் நீங்க வேண்டாம்னு வச்சு டேனியல் ஃபாஸ்டிங் செய்யலாம், சரிங்களா? அதே நேரத்துல வந்து ஏன் வாழ்க்கையில ஒரு சாட்சியம் சொல்லணும். இதெல்லாம் வந்து தியரி நான் சொல்லியிருக்கிறேன், ஒரே நிமிஷத்துல சாட்சி சொல்லி முடிச்சிடறேன். இன்னைக்கு ஐ மீன் கொரோனா சமயத்து நேரத்துல வந்து என்னோட வேலை போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டத்துல, பொருளாதாரம் நிறைய கஷ்டம் இருந்தது. அந்த நேரத்துல இருக்கும்போது ஆண்டவர் வந்து அற்புதமா ஒரு வழி, ஒண்ணுமே பெருசாலாம் ஃபாஸ்டிங் இருக்கணும்னு தோணுச்சு. ஒரு யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஃபாஸ்டிங் இருக்கணும்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஃபாஸ்டிங் இருந்தேன் ஒரு 21 நாள். எப்படி இப்பெல்லாம் ஆண்டவர் கேட்கக்கூடியதை விட அற்புதமான அந்த நேரத்துல வந்து நோன்பு இருக்கும்போது 21 நாள் வந்து நோன்பு இருந்தேன். எப்படின்னா காலையிலயும் வந்து ஆஃப்டர்நூன் சாப்பிட மாட்டேன், நைட்டு மட்டும் சாப்பிடுவேன். அற்புதமாக ஆண்டவரோட சத்தத்தை ரொம்ப தெளிவாக கேட்க முடிகிற ஒரு சூழ்நிலை, மேலான ஆசிரியை நான் அந்த நேரத்துல பெற்றேன். ஆண்டவர் இன்னும் நல்லா கிளீனா அவர் சத்தம் ரொம்ப தெளிவாக கேட்கும். ஆண்டவரோட வழியை நடத்துறதை அவரு அப்புறம் அவர் சொல்றாரு, இந்த இடத்துக்கு போய் நீ வந்து வேலையை பாரு கேளு அப்படின்னாரு. அடுத்த நாளே வந்து நமக்கு நான் கேட்ட சம்பளத்துல ஆண்டவர் வந்து அந்த வேலையை கொடுக்கவும் செஞ்சார்.